கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு மாசான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த சீன் வந்துருச்சுன்னு சொல்லலாம். நீங்கள் மட்டும் கிடையாது, நானும் தான். சரி வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ண நம்ம கடைசி வரைக்கும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ரவுடிங்க அபிராமி ஏற்றி கொண்டு போயிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அதை பார்த்துடுறாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கார் எடுத்துகிட்டு அந்த ரவுடிங்களே ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போது ஐஸ்வர்யாவுக்கு தான் அந்த ரவுடி வந்துட்டு கால் பண்ணுறான். ஐஸ்வர்யா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. டேய் என்னடா எல்லாத்தையும் முடிச்சிட்டியா இல்லை சொதப்பிட்டியா அப்படின்னு கேட்க, மேடம் நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேணாம், அந்த கார்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றக்குள்ளேயுமே நாங்கள் போய் அந்த அம்மாவை தூக்கிட்டு வண்டியில் ஏற்றி புறப்பட்டோம் மேடம். இனி அவனால் கண்டிப்பாக எங்ககிட்டே வர முடியாது, எங்களை வந்துட்டு நெருங்கவும் முடியாது. ஏன்னா நாங்கள் ஆம்புலன்ஸில் போய்கிட்டு இருக்கோம், எந்த சிக்னல்லையும் நாங்கள் நிற்க மாட்டோம், நீங்கள் சொன்ன வேலையை கண்டிப்பாக முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடா இதில் வந்துட்டு இறங்குனது இறங்கிட்டோம், இனி கண்டிப்பாக எங்கள் அத்தை வீட்டுக்கு உசுரோடு வரவே கூடாது, அப்படி வந்தால் பொணமாக தான் வரணும். இதில் ஏதாவது சின்ன தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, அந்த கார்த்திகிட்ட இருந்து என்னையும் உன்னையும் யாரால காப்பாற்றவே முடியாது. அப்புறம் இன்னும் சொன்னது ஞாபகம் இருக்கும், அப்படியே நீ மாட்டிக்கிட்டாலும் என் பேரை மட்டும் சொல்லவே கூடாது, நான் என்ன சொல்லியிருக்கேன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, இதுலேருந்து ஏதோ வந்துட்டு லைட்டாக தோணுது, ஒரு வேளை ஐஸ்வர்யா தான் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வெளியில் தெரிஞ்சுட்டா எங்கே வந்துட்டு நம்ம பேர் கெட்டு பேருன்னு நினச்சிட்டு ரியாவை மாட்டி வர்றதுக்கு என்ன ஐஸ்வர்யா அவங்க அம்மா பிளான் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரியல. மேடம் அந்த அம்மாவை கொன்று முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஃபோனை கட் பண்ணிடுறேன். இவங்க வந்துட்டு ஆம்புலன்ஸில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்க எந்த சிக்னல்லையுமே நிற்க தேவையில்ல, வேகமாக வந்துட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க. பட் கார்த்தி அப்படி கிடையாதுல்ல, காரில் தான் ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவங்க வந்துட்டு ஒரு பாலடைஞ்ச இடம் மாதிரி இருக்குது, மரங்களாக இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு அபிராமிக்கு குழியெல்லாம் தோண்டி உள்ளே வந்துட்டு புதைக்கிறதுக்கெலாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வரைக்குமே கார்த்தி வந்துட்டு இவங்க எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டே தான் இருக்காரு. அபிராமியை உள்ளே போட்டு மண்ணள்ளி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி கார் வந்துடுது. அத்தா கார்த்தி எப்படியாவது வேகமா போய் காப்பாற்று ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு நம்ம இங்கே சீட் எட்ஜில் உட்காந்துட்டு இருக்க, அங்கிட்டு வந்துட்டு ரவுடிங்களை எப்பவும் போல் கார்த்தியை மடக்க வந்துடுறாங்க. அதாவது இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போனப்போ ரவுடி 1-2 பேர் தான் இருந்தாங்க. பட் கார்த்தியை வந்துட்டு அங்கே வரவிடாமல் தடுக்கும்போது ஒரு 4-5 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்கப்பா. வேகமாக வந்துட்டு கார்த்தி அவங்க எல்லாரையும் அடித்து முடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, இவங்க அதுங்களே அபிராமி வந்துட்டு ஃபுல்லாக மூடி வச்சுட்டு இடத்த காலி பண்ணிடுறாங்க. கார்த்தி வர்றாங்க. பார்த்தா அப்போ தான் வந்துட்டு புதைச்ச மாதிரி இருக்குது. கார்த்தி வந்துட்டு வேகமாக அழுதுகிட்டே அந்த குழியை வந்துட்டு தோன்றாங்க. இதை பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. கார்த்தியோட அந்த ஆக்டிங் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா கார்த்திக்கு வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான் ஆக்டிங் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதுக்காண்டி தான் செம்பருத்தி சீரியலை விட்டுட்டு அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மூவி கூட எடுத்தது. அதுக்கான ஒரு சீன் வந்துட்டு உண்மையே நல்லா பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் கார்த்தி வந்துட்டு சென்டிமெண்டல் சீனை வந்துட்டு நல்லா கலக்கியிருப்பாங்க. அந்த சீன் வந்துட்டு இதில் நல்லா இருந்துச்சு. அப்படியே அழுதுகிட்டே குழியை தோண்டி பார்க்க அபிராமி வந்துட்டு உள்ளே இருக்காங்க. கார்த்திக் அப்படியே இதயமே வெடிச்சிருது. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையில் தூக்கி வச்சு பாவம் கதறாரு. அம்மா எந்திரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலலாம் தட்ட, பாவம் அங்கே தான் அவங்க ஆல்ரெடி மண்டையில் அடிபட்டு மயக்கம், அதில் கிட்னியை திருறேன்னு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் மயக்க ஊசி போட்டு கூட கொஞ்சம் மயக்கம். இதில் இந்த ரவுடிங்க வேறு அங்கிட்டும் எங்கிட்டும் என்னமோ பொட்டலை பார்சல் மாதிரி அபிராமியை தூக்கி போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த உடம்பு என்னத்துக்காகும்? அவங்க வந்துட்டு அப்படியே மயக்கத்தில் இருக்க வேகமாக கையில் ஏந்தி அப்படியே கார்த்தி வந்துட்டு தூக்கிட்டு ஓடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. அதை பார்க்கும்போது அம்மா என்றழைக்காத உயிரில்லையே அப்படிதான் இருந்துச்சு. உண்மையாக இந்த ப்ரோமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நான் உண்மையாக என்ஜாய் பண்ணேன். நல்ல வேலைக்கு அந்த ரவுடிங்க இன்னும் கொஞ்சம் வேறு இடத்துல கடத்தி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் இழுக்காமல் டக்குன்னு கார்த்தி கையில் அபிராமியை கிடைக்க மாதிரி பண்ணது உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த ப்ரோமோ இன்னைக்கு நைட்டு வர எபிசோடில் பார்க்கலாம். பட் ஐஸ்வர்யா பிளான் வந்துட்டு சொதப்புனாரு, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஐஸ்வர்யா தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்து அவளை கழுத்தை பிடிச்சி, அதாவது இந்த மேக்கப் மூஞ்சி 5 பைசா மூஞ்சி வெளியில் அனுப்புனா அதை விட எபிசோடு என்ன மாசாக இருக்கும். பட் நம்ம கார்த்தியோட அந்த சீன்ஸ்க்காக வெயிட் பண்ணோம். அவரோட ஃபைட் சீனு, ஆக்டிங் சீனு அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.